சிம்பன்சி குரங்கு எங்கு காணப்படுகிறது? Option A India, B Africa, C Japan, D Thailand. சரியான விடை டி தாய்லாந்து. மிக குறைந்த ஆயுட்காலம் கொண்ட விலங்கு எது? ஆப்ஷன் ஏ யானை, பி மான், சி கொசு, டி ஈ. சரியான விடை இ. வரிகுதிரைகள் காணப்படும் இடம்? Option A America, B Thailand, C Africa, D Russia. சரியான விடை சி ஆப்பிரிக்கா. தேனீக்கள் பார்க்க இயலாத வண்ணம் என்ன? ஆப்ஷன் ஏ கருப்பு, பி சிவப்பு, சி பச்சை, டி வெள்ளை. சரியான விடை பி சிவப்பு. இதை மட்டும் செய்தால் போதும், பெண்கள் உடனே அவர்களே ஆடைகளை கழட்டி விடுவார்கள். ஆப்ஷன் ஏ முத்தம் கொடுத்தல், பி மார்பை சுவைத்தல், சி பின்புறம் தடவுதல், டி நாக்கினால் சுவைத்தல். சரியான விடை பி மார்பை சுவைத்தல், டி நாக்கினால் சுவைத்தல்.